நமக்கு உயிர் இருக்கிறதுனால சூடு இருக்கு, உணர்வு இருக்கு.
சூடு இருக்கு, உணர்வு இருக்கு.
அப்போ உயிரினுடைய தன்மை சூடு.
சூடு.
சூடு எப்ப இருக்கும்? எது சுடும்? தீ தானே சுடும், ஒளி தானே. அப்ப நம்ம உயிர் ஒளி அம்சம் தானா சொல்லிடலாமா?
சரி.
உயிர் வந்து அப்போ ஒளி தான், தீ தான், சூடு தான், அக்னி தான். எப்படி வேணாலும் சொல்லிடுங்க. தீ, சூடு, ஒளி, அக்னி எப்படின்னு சொல்லலாம்ல. அதனுடைய அம்சம் தானே ஒளி, அதனுடைய அம்சம் தானே சூடு. நெருப்பு தானே சுடும். அப்ப நெருப்பு தானே ஒளி தானே. அப்ப நம்ம உயிர் இருக்கிறதுனால தான், ஒளி இருக்கிறதுனால தான் நம்ம பாடி சூடா இருக்குது.
சூடா இருக்கு.
உயிரற்ற ஒரு பிணத்துக்கு சூடு இருக்காது, ஜில்லுன்னா இருக்கும். சாதாரணமாக ஊர்ல எல்லாம் திட்டுவாங்களா, சூடு சொரணை கொஞ்சமாவது உனக்கு இருக்காது. சூடு இருந்தாதான் சொரணை இருக்கும், உணர்வு இருக்கும். பணத்துக்கு என்ன திட்டினாலும் அது கேட்க போகுது? உயிர் இருந்தாதான் நமக்கு உணர்வு இருக்கும். திட்டுனானே அப்படிங்கிற அந்த வேகம் வரும், உணர்வு அப்பதானே வருது. உயிரற்றதுக்கு NO REACTION!
ஒண்ணு.
அப்ப சூடுதான் உயிர் தன்மை. யாருக்கும் சொல்லலாம்ல, இதுல நம்பலாம்ல.
கண்டிப்பா. நம்ம.
இப்படி யோசிச்சு யோசிச்சு யூகித்து யூகித்து ஒவ்வொரு விஷயத்தையா கண்டுபிடிக்கணும். அதுதான் ஞானம்.